இதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்துட்டு நிறைய கடன் வாங்கி இருக்கிறாங்க, அது மறுப்பதற்கு இல்லை. நமக்கு வந்துட்டு மத்திய அரசு கிட்ட இருந்து வர வேண்டிய நிதிகள் வந்து வரவே இல்லை, நிதி பற்றாக்குறையாக இருக்கு. தேசிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் எஜுகேஷன் ஃபண்டை நாங்க ரிலீஸ் பண்ணுவோம். மாநில உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. நம்மளுடைய தமிழ் மொழி வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல பறிக்கப்பட்டுருமோ? இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்துட்டு திமுக எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்குங்க சார்? அதையும் நம்ம பார்க்கணும்ல. வர வேண்டிய நிதி வந்துருச்சுனாலுமே போதுமே.
சரி, சரி. நான் என்ன சொல்றேன், மத்திய அரசு நிதி குடுக்கல, எதுவும் குடுக்கல. நிதி ஆயோக் கூட்டத்தில ஏன் முதல்வர் போய் கலந்துக்கிட்டாரு? 3 ஆண்டுகள் கலந்துக்கல. இந்த முறை ஏன் கலந்துக்கல? கலந்துக்கிட்டது மட்டும் இல்ல. 2045ல வந்து இந்தியாவை வல்லரசாக்க தொலைநோக்கு பார்வையோடு நம்முடைய பிரதமர் கொண்டு செல்றார் இந்தியாவின்னு சொல்லி புகழ்ந்து பேசியது யாரு? சொல்லுங்க. எதுவுமே குடுக்காத நபர நீங்க அந்த வானளவுக்கு புகழ்த்த வேண்டிய அவசியம் என்ன? ஆகாஷ் பாஸ்கர் வீட்ல வந்து அமலாக்கத்துறை ரைடு போயிடுச்சு. அதுக்காக வந்து முதல்வர பிரதமர சாந்தப்படுத்தணும்னு சொல்லி அப்படி பேசுனீங்களா? அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டா என்ன பண்ணுவீங்க? மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி வந்து வெளிநாட்டில போய் நம்முடைய அவர் prime minister is big and great prime minister அப்படின்னு சொல்லி புகழ்ந்து வானளவுக்கு புகழ வேண்டிய அவசியம் என்ன?
வெளிநாட்டுல போயிட்டு அப்புறம் பிரதமரை திட்ட முடியுமா? நம்ம உள்ளுக்குள்ள நம்ம நாட்டுக்குள்ள நம்ம பேசிக்கிறோம், வெளிநாட்டுல போயுமா பிரதமரை திட்டணும் சார்?
இல்ல இல்ல வெளிநாட்டுல போயிட்டு கூட அந்த அளவுக்கு கூட போன அந்த குழுவிலேயே யாரும் பேசாத பாஜகவினுடைய உறுப்பினர்கள் கூட பேசாத பேச்சுக்கெல்லாம் கனிமொழி பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்ப அங்க நீங்க அப்படி பேசிட்டு, இங்க வந்து மேடையில பாசிசமா, மோடியா, இந்த ஸ்டாலினா அப்படி டயலாக் எல்லாம் விடுறது எதுக்கு? இந்த சிறுபான்மை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை நீ அப்படியே அள்ளணும். அதுக்காக தானே? அப்ப ஏன் இந்த ரெட்டை வேடம்? ஏவா வேலு வீட்ல அமலாக்கத்துறை ரைடு போகுமா? ஏவா வேலு டெல்லிக்கு போனா அந்த அமலாக்கத்துறை ரைடு அப்படியே போயிடும். பொன்முடி வீட்ல ரைடு போகுமா? அவர் டெல்லிக்கு போயிட்டு வருவார். அது அப்படியே கடப்புல போயிடும். ஜெகத் ரட்சகன் வீட்ல ரைடு போவாங்க. அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்தா கடந்து போயிடும். கே.என். நேரு வீட்ல வந்து ரைடு போவாங்க. அவர் டெல்லிக்கு போவாரு. கரெக்ட் ஆயிடும். அப்ப என்ன அர்த்தம்? அப்ப பாஜக இல்ல.
பாஜக ரெய்ட வச்சு மிரட்டிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
அது அதிமுக வந்து முறையா திருமணம் பண்ணிட்டு இருக்கு. யார்? பாஜகவ. திமுக வந்து வப்பாட்டியா இருக்கு. எப்பவுமே முறையா திருமணம் பண்ணியிருக்க பொண்டாட்டி பேச்ச விட வப்பாட்டி பேச்சு தான் அதிகமா கேட்பாங்க. அப்படிதான் பாஜக வந்து திமுக இல்ல கொச்சை இல்ல.
கொச்சைப்படுத்துற மாதிரி இல்லையா திமுகவை வந்துட்டு?
எதார்த்தத்த நான் சொல்றேன் நானு. எதார்த்தம் இவங்களுடைய வேடங்களை தான் நான் சொல்றேன் நானு.